வணக்கம், இது ராஜ்ஜியம். இந்தியா பாகிஸ்தான் இடையான உடனடி போர் நிறுத்தத்துக்கு என்ன காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump தெரிவித்துள்ள புதிய தகவல் வைரலாகி வருகிறது. இந்தியா மற்றும் pakistan இடையே பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு போர் நடைபெற்றது. தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததால் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக இந்தியா பதிலடி கொடுத்தது. இதனையடுத்து இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் தாக்குதலை மேற்கொண்டு வந்ததால் பதட்டம் அதிகரித்தது. பின்னர் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைகளுக்கு உட்பட்டு போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump அறிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று தினம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump போர் நிறுத்தத்துக்கான காரணம் குறித்து பேசியிருந்தார். அதாவது அமெரிக்கா மற்றும் pakistan ஆகிய இரு நாடுகளுடனும் போரை நிறுத்தாவிடில் இனி அமெரிக்கா வந்து அதாவது வர்த்தகம் செய்யாது என்று கூறியதால தான் இருவரும் வந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்ததாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் இது தொடர்பான காணொலியானது, டொனால்ட் trump பேசிய காணொலியானது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சண்டையை நிறுத்தவில்லை என்றால் உங்களுடன் அமெரிக்கா வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளாது என்று இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் தெரிவிக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump சொல்லியிருக்கிறார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில்
If you don't stop it, we're not gonna do any trade. People have never really used trade the way I used it, that I can tell you. And all of a sudden they said, I think we're gonna stop. And they have. And they, they did it for a lot of reasons, but trade is a big one. We're gonna do a lot of trade with Pakistan. We're gonna do a lot of trade with India. We're negotiating with India right now. We're gonna be soon negotiating with Pakistan. And we stopped the nuclear conflict. I think it would have, it could have been a bad nuclear war. Millions of people could have been killed. So I'm very proud of that. I also want to thank Vice President Vance and Secretary of State Rubio for their, uh, work and efforts. They worked very hard on that. Uh, we also, as you know, uh, created a situation where the Houthis, for the
India Pakistan இடையேயான மோசமான சண்டையை அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்து நிறுத்தியுள்ளது. இரு நாட்டு தலைவர்களும் சக்தி வாய்ந்தவர்கள். அதே நேரத்தில் இந்த சூழ்நிலையையும் நன்கு புரிந்து கொண்டுள்ளார் என்றார் trump. நாங்கள் அவர்களுக்கு உதவி இருக்கிறோம். நாங்கள் உங்களுடன் நிறைய வர்த்தகம் செய்வோம். அதை நிறுத்துங்கள். நீங்கள் நிறுத்தினால் வர்த்தகம் செய்வோம், இல்லை என்றால் வர்த்தகம் செய்ய மாட்டோம் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் சண்டையை நிறுத்துகிறோம் என அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றார் trump. நிறைய காரணங்களுக்காக சண்டையை நிறுத்தினார்கள், ஆனால் வர்த்தகம் முக்கிய காரணம். நாங்கள் இந்தியா pakistan உடன் நிறைய வர்த்தகத்தில் ஈடுபட போகின்றோம். நாங்கள் இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். விரைவில் pakistan உடன் வர்த்தக பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கின்றோம் என்ற விடயத்தை trump சொல்லுகிறார். இது மோசமான அணு ஆயுத போராக மாறியிருக்கக்கூடும். நாங்கள் அந்த அணு ஆயுத மோதலை நிறுத்தியிருக்கிறோம். பஹல்காம் தாக்குதல் மற்றும் pakistan இல் நடத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கை குறித்து இந்திய பிரதமர் narenthiramodi நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியன்று தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்களை அவர்களது குடும்பத்தின் முன், அவர்களுடைய குழந்தைகளின் கண் முன்னால் கொல்லப்பட்டனர். இது மிகவும் கொடூரமான செயல். இது நமது நாட்டின் நம்பிக்கையை உடைப்பதற்கான செயல். இது என் மனதில் வந்து மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லியிருந்தார் narenthiramodi. இந்திய இராணுவத்துக்கு அனைத்து அதிகாரத்தையும் கொடுத்ததாக கூறிய modi, நாட்டு பெண்களின் நெற்றி குங்குமத்தை அளித்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்தோம். மே ஆறு மற்றும் ஏழாம் திகதிக்கு இடைப்பட்ட நேரத்தில் மன உறுதியை நாட்டு மக்கள் பார்த்தார்கள். அதாவது பயங்கரவாத முகாம்கள் மீது, பயங்கரவாதிகள் மீது மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்தோம் என்ற விடயத்தை modi சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி இந்திய ராணுவம் என்ன சொல்லுகின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. pakistan இலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன்களை தடுப்பதில் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு சுவர் போன்று செயல்பட்டதாக இந்திய ராணுவம் சார்பாக நேற்று, அதாவது நேற்றைய தினம் பிற்பகல் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் சொல்லப்பட்டிருந்தது. ராணுவ நடவடிக்கைக்காக இயக்குநர் ஜெனரல் ரஜீவ ஹை விமானப்படை சார்பாக air marshal A K Bharti, கடற்படை சார்பாக vice admiral A N Pramod மற்றும் எஸ் எஸ் ஜாத்ரா ஆகியோர் வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். இதுல இந்திய ராணுவத்தின் நடவடிக்கை பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்களுக்கு எதிரானது மட்டுமே, pakistan ராணுவத்துக்கு எதிரானது அல்ல. ஆனால் pakistan ராணுவம் எந்த நடவடிக்கையை தலையிட்டது, எனவே அவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு அவர்களே பொறுப்பென்ற விடயம் சொல்லியிருந்தார். ஆனால் pakistan ராணுவம் பயங்கரவாதிகளுக்காக தலையிட முடிவு செய்தது பயன் பரிதாபத்துக்குரியது, எனவே எங்களை பதிலடி கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளியது என்றார் ஏ கே பாரதி. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு பற்றி கேட்டபோது pakistan இன் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா வான் விமானங்கள் வந்து வீழ்ந்ததில் பாதுகாப்பு அமைப்புகள் முக்கிய பங்கு வகித்தன. pakistan இலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன்களை தடுப்பதில் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு சுவர் போன்று செயல்பட்டது. pakistan இல் இருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் பிற ஆயுதங்கள் வீழ்த்தப்பட்டன. இந்தியாவால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாசின் திறன் சோதிக்கப்பட்டிருக்குது. கடந்த பத்து ஆண்டுகளில் அரசின் பட்ஜெட் மற்றும் கொள்கை ஆதரவுகள் மூலமாகவே இது சாத்தியமானது என்ற விடயத்தையும் பாரதி சொல்லியிருந்தார். மேலும் இந்தியா மீதான தாக்குதலுக்கு pakistan ராணுவத்தால் சீன தயாரிப்பான பி எல் பதினைந்து ஏவுகணை பயன்படுத்தப்பட்டதாக கூறிய ஏ கே பாரதி அந்த ஏவுகணையின் உடைந்த பாகங்கள் என கூறி புகைப்படங்களை காண்பித்தார். இந்தியா கிரானா ஹில்ஸ் என்ற பகுதியில் தாக்கியதாக கேட்கப்பட்ட போது ஹிரேனா ஹில்ஸ் பகுதியில் அணு ஆயுத அமைப்புகள் இருப்பதாக கூறுவதற்கு நன்றி. அது பற்றி தங்களுக்கு தெரியாது. அங்கு என்ன இருந்தாலும் சரி, தாங்கள் அந்த பகுதியை தாக்கவில்லை என்ற விடயத்தை ஏ கே பார்தி சொல்லியிருந்தார். இராணுவ நடவடிக்கைகளுக்காக இயக்குனர் ஜெயரல் ரஜீவ் காய் வந்து இந்தியா விமானப்படை தளங்களை குறிவைத்து மிக கடினம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இடையிலான ஆஷஸ் டெஸ்ட் தொடரில் வந்து ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் வந்து இங்கிலாந்தின் போட்டி வரிசையில் அடித்து நொறுக்கியிருந்தார்கள். அப்போது ஆஸ்திரேலியா வந்து சாம்பலோடு சாம்பல், தூசியோடு தூசி என்று கூறியது. அதே போன்று தான் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அடுக்குகளை நீங்கள் பார்த்தால் நான் சொல்ல வருகிறேன். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்திய பாதுகாப்பு தளங்களை நெருங்க முயன்றால் அந்த அடுக்குகளில் ஒன்று கண்டிப்பாக தாக்கும் என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருப்பினும் இந்த போர் விமானம் குறித்து pakistan ராணுவம் கூடுதல் தகவல்களை எதுவையும் வெளியிடவில்லை. இந்தியாவும் pakistan உம் பரஸ்பரம் தரை, வான் மற்றும் கடல் வழியிலான துப்பாக்கிச் சூடு உள்ளிட்ட அனைத்து இராணுவ நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்த முடிவு செய்திருக்கின்றன. ஒரே ஒரு pakistan விமானம் மட்டுமே சிறிதளவு சேதமடைந்திருப்பதாக சிறிய pakistan ராணுவ செய்தி தொடர்பாளர் அதை தவிர வேறு எதையும் எந்த தகவலையும் வந்து அவர் வழங்கவில்லை. ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக pakistan பிடியில் இருந்த இந்திய விமானி யாரும் இல்லை என்றும் இதுபோன்ற செய்திகள் அனைத்திலும் போலி சமூக ஊடக வலைதளங்களில் இல்லாட்டி தல தகவல்களை வந்து அடிப்படையாக கொண்டு இங்கு கூறப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் அங்கு சொல்லியிருந்தார்கள். உண்மையில் இந்தியா pakistan உடைய போரானது கொஞ்சம் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. அண்மைய நாட்களில் பதற்றமான ஒரு சூழ்நிலை. இங்கு அப்பாவி பொதுமக்கள் ஏன் கொல்லப்பட்டார்கள், narenthiramodi சொன்ன கருத்துக்களுக்கும் இங்கு நடைபெறுகின்ற செயற்பாடுகளுக்கும் எவ்வாறான சம்பவம் இருக்கு, சம்பந்தம் இருக்கிறது. ஆகவே போர் சூழல் ஏற்படும், குண்டுவெடிப்புகள், இல்லை என்று சொன்னால் ஆளில்லா விமானங்கள், இவ்வாறான பல நகர்வுகளை கொண்டுதான் நகர்ந்து கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இறுதியாக பல பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன பல நாடுகளோடு. ஆனால் இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீட்டினால இந்த போர் நிறுத்தத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவுதான் காரணங்கள் இருந்தாலும் வர்த்தகம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. என்றால் பொருளாதார வீழ்ச்சி அடையுமாயிருந்தால் அந்த வீழ்ச்சியிலேருந்து மீள்றது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமாக இருக்கும். ஆகவே அவர்கள் பல விதங்களில் சிந்தித்து இந்த போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லுகின்ற பொழுது, இருப்பினும் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எங்கு நடக்கும் என்கின்ற ஒரு விடயம் தெரியாத அளவுக்கான எதிர்பார்ப்பு, எப்படியாவது அமைதியான சூழ்நிலை நிலவ வேண்டும், இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்திட வேண்டும் என்பது மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறது என்பதை சொல்லுகின்ற பொழுது பொறுத்திருந்து பார்ப்போம். போர் நிறுத்தம் என்பது மேலும் சாத்தியப்பாடுகளோடு பயணிக்கக்கூடியதாக இருக்குமா, இல்லாட்டி இடையில எதுவும் குழப்பங்கள் வரப்போகிறதா, இல்லாட்டி ஒவ்வொருடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது ஒரு முரண்பாடான கருத்துக்களாக இருக்கிறது. ஆகவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு ராஜ்யத்தினூடாக சந்திப்போம். வணக்கம்.